ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் madurai மாணவன் கார்த்திக் அகர்வால் ஜேஇ அட்வான்ஸ்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்வில் அதிக மதிப்பெண்ணுடன் அகில இந்திய தரவரிசைப் பட்டியலில் ஐநூற்று தொன்னூற்றேழாவது இடம்பெற்று தேர்ச்சி. மதுரை, ஜூன் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. தேர்வு தயாரிப்பு சேவைகளில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் ஏஎஸ்எல் மதுரை மையத்தைச் சேர்ந்த மாணவன் கார்த்திக் அகர்வால் மதிப்புமிக்க ஜேஇ அட்வான்ஸ்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று அகில இந்திய தரவரிசைப் பட்டியலில் ஐநூற்று தொன்னூற்றேழாவது இடம் பெற்று தேர்ச்சி அடைந்துள்ளதை பெருமையுடன் அறிவிக்கிறது. இந்த குறிப்பிடத்தக்க சாதனை மாணவனின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் ஏஎஸ்எல் வழங்கிய உயர்தர பயிற்சிக்கு ஒரு சான்றாகும். தேர்வு முடிவுகளை ஐஐடி மெட்ராஸ் வெளியிட்டுள்ளது. டோட் கார்த்திக் அகர்வால், சாய் கிரிஷ் எஸ், கனியமுதன் எஸ், சஞ்சய் ராம் எஸ், பிரித்வி சரண் எஸ், விடோட் எஸ் டோட் பிரணவ் ஜிவிதேஷ் எஸ், நிதிஷ் மணி எஸ், திவாகர் எஸ், ஹரினிஷ் பிரதீப் எஸ், விமல்நாத், அஷ்வந்த் பாலாஜி எஸ், யோபியா எம் மற்றும் விசாகன் எஸ் ஆகியோர் ஜேஇ தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அவர்களுக்கு பாராட்டு விழா நடந்தது. டோட் உலகளவில் கடினமான நுழைவுத் தேர்வுகளில் ஒன்றாக கருதப்படும் ஜேஇ அட்வான்ஸுக்கு தயாராவதற்காக மாணவர் ஏஎஸ்எல் இன் வகுப்பறை திட்டத்தில் சேர்ந்தார். பாடக் கருத்துக்கள் பற்றிய அவரது கடுமையான புரிதல் மற்றும் படிப்பு அட்டவணையை கண்டிப்பாக கடைபிடித்ததே அவரது குறிப்பிடத்தக்க வெற்றிக்கு காரணம் என்றார். உள்ளடக்கம் மற்றும் பயிற்சி என ஆகாஷ் எனக்கு இரண்டிலும் உதவியதற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். ஏஎஸ்எல் இந்த உதவி இல்லாமல் நான் குறுகிய காலத்தில் வெவ்வேறு பாடங்களில் பல கருத்துக்களை புரிந்து கொண்டிருக்க மாட்டேன் என்று மாணவர் கூறினார். டோட் மாணவனின் சாதனைக்கு வாழ்த்து தெரிவித்த ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் ஏஎஸ்எல் இன் முதன்மை கல்வி மற்றும் வணிகத் தலைவர் திரு தீரஜ் மிஸ்ரா, மாணவனின் முன்மாதிரியான சாதனைக்காக நாங்கள் வாழ்த்துகிறோம். மாணவனின் சாதனை அவரது கடின உழைப்பையும் அர்ப்பணிப்பு மற்றும் பெற்றோரின் ஆதரவு ஆகியவற்றை பறைசாற்றுகிறது. மாணவனின் எதிர்கால முயற்சிகளில் சிறப்பாக அமைய நாங்கள் வாழ்த்துகிறோம் என்றார். ஜேஇ அட்வான்ஸ்டு ஆண்டுதோறும் ஐஐடிகளில் ஒன்றால் நடத்தப்படுகிறது. ஜேஇ முதன்மைத் தேர்வில.
சொல்லுங்க சார்.
Yeah. அனைவருக்கும் மாலை வணக்கம். அஹ் நான் வந்திருக்க பத்திரிகை நண்பர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி எதுக்கு கூடியிருக்கோம்னா, ஜேஇ அட்வான்ஸோட ரிசல்ட்ஸ் ஆகாஷ் ஆல் ஓவர் இந்தியா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஆகாஷ் இன்ஸ்டியூட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது மாணவர் குவாலிஃபை ஆயிருக்காங்க ஆல் ஓவர் இந்தியாவில். நம்ம மதுரை பிரான்ச்சுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் வந்து கார்த்திக் அகர்வால் ஸ்கோர் பண்ணியிருக்காரு, and second by Sai Ganesh, and third one is by கனியமுதன். ஸோ இந்த மூணு பேர் வந்து சாய்கிரீஷ், கனியம், இந்த மூணு பேர் வந்து டாப் த்ரீ ஸ்கோரராக இருக்காங்க. இது போக பதினாலு மாணவர்கள் வந்து ஐஐடிக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க மதுரை பிரான்ச்சில் இருந்து. ஸோ வருஷம் வருஷம் ஆகாஷ் இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்கன்னா ஐஐடிக்கு குவாலிஃபை ஆகிற மாணவர்கள் கூடிக்கிட்டே வராங்க. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஆசிரியரோட உழைப்பு மற்றும் மாணவர்களோட கடினமான உழைப்பு. இதுக்கு கிடைத்த வெற்றியாக தான் பார்க்குறோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு பதினாலு வருஷமாக ஐஐடிக்கு கோச்சிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் எங்களோட ரிசல்ட்ஸ் ஜேஇ அட்வான்ஸில் மேலும் மேலும் கூ கூடுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பெற்றோரோட ஒத்துழைப்பும் மாணவர்களுக்கு மேலே எங்கள் மேலே இருக்க நம்பிக்கையும் தான் இந்த ரிசல்ட்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி.
உங்கள் பேர் என்ன போஸ்ட்டில் இருக்கீங்க சார்?
சரி, ஆம், என்னோட என்னோட நேம் மலர் செல்வன்.
உங்கள் பேர் என்ன போஸ்ட்டில் இருக்கீங்க?
நான் ஏரியா சேல்ஸ் ஹெட்டாக ஆகாஷில் இருக்கேன்.
Okay sir.
Sir, they are qualified I I T.
ஆமாம் sir.
Yes yes
என்ஐடிக்கு எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க?
Seventy nine.
Seventy nine. ஐஐடிக்கு seventeen percent.
Fourteen.
Fourteen
Fourteen.
Akash கேரியரில் எவ்வளோ பேர் செலக்ட் ஆகிருக்காங்க?
செலக்ட் ஆகிருக்காங்க சார், குவாலிஃபை ஆகிருக்காங்க.
என்ஐடிக்கு seventeen seventy five Seventy nine.
Seventy nine. Seventy திரும்ப சொல்லுங்கள் சார்.
ஆகாஷ்லேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது மாணவர்கள் குவாலிஃபை ஆகியிருக்காங்க ஆல் ஓவர் இந்தியாவில். மதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினாலு மாணவர்கள் ஐஐடிக்கு குவாலிஃபை ஆகியிருக்காங்க. எழுபத்தி ஒம்பது மாணவர்கள் என்ஐடிக்கு குவாலிஃபை ஆகியிருக்காங்க.
சார், இங்கே மொத்த ஸ்டூடெண்ட்ஸ்?
இங்கே மட்டும், மதுரையில் மட்டும்.
One fourteen.
இல்லை, மதுரை மொத்த ஸ்டூடெண்ட்ஸ்.
மொத்தம் one thirty five sir. Out of one thirty five, seventy nine got qualified for J E E Mains, and from which fourteen got qualified for J E E Advanced.
Above cross eighty five.
Ah. Ah, yes sir. Close to more than close to sixty percent, more than sixty percent. Thank you.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.